Okay, ma'am.
Okay, எல்லாரும் ஏதாச்சும் மேட் இல்லை பிளாங்கெட் எடுத்துகிட்டு வந்தீங்களா? எடுத்துகிட்டு வந்தீங்களா? Okay. Wow, super Nikesh, 2 மினிட்ஸில் ரெடி ஆயிட்டீங்க. சரி, ஓகே.
Okay, நம்ம யாருன்னா
இப்போ வந்து நமக்கு நெதர்லாண்டை சேர்ந்த நிகேஷ் வந்து நமக்கு யோகா பண்ணி காமிக்க போகிறாங்க. Already
Ready.
ready?
இல்ல.
Super.
Start பண்ணட்டுமா? ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
One second, one second Nikesh. எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க. ஓகே, எல்லாரும் வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க அண்ட் ஆல்சோ ரெடியாக இருங்க. Okay.
Okay. On to us.
Okay Nikesh, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம்.
கீழே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் Yazhini.
நாங்க ஸ்டூல்ல இருக்கிறோம். அம்மா, லேப்டாப் கீழே இருக்கிறோம்.
Okay
I'm ready.
Sathvigan video on பண்ணிட்டு சாத்விகன்.
Not everyone's ready. Most are.
எனக்கு போய் நான்
லேப்டாப்
இரு, நான் பண்ணிக்கிறேன்.
ஜெகநாதன், பலராமன் எல்லாருமே யோகா கத்துக்கலாம் இல்லையா?
ஸ்டார்ட் பண்ணட்டுமா?
எல்லாரும் கத்துக்குங்க.
யாழினி.
Volume.
ஏய், பண்றதெல்லாம் தெரியுது யாழினி.
சாத்விகன், நீங்களும் வீடியோ ஆன் பண்ணிட்டு நீங்களும் கத்துக்குங்க.
okay, already already. எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க, மியூட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக டவுட்ஸ் கிளியர் பண்ணிக்கலாம். Muted. Okay, let's start. Okay Nikesh, start பண்ணுங்க.
வணக்கம், என் பேர் ஸ்ரீ நிகேஷ். நான் உங்களுக்கு இன்னைக்கு யோகா சொல்லிக் கொடுக்க போறேன். உங்க பேரெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
உங்க பேர் இன்ட்ரோடியூஸ் பண்ண சொல்றாங்க பாருங்க.
என் பேர் யாழினி. என் பேர் யஷ்வன். என் பேர் யாழினி.
என் பேர் அக்ஷிதா.
என் பேர் தர்ஷன். என் பேர் மயூரி.
என் பேர் ஜெகநாதன். என் பேர் பல்ராம்.
எல்லாரும் சொல்லிட்டீங்களா?
அரவிந்த், நீங்க கூட செய்யலாம், பிராக்டிஸ் பண்ணலாம் யோகா.
I did yoga before.
What did you say?
I did yoga before.
அவன் என்ன சொல்றான்?
You already did yoga, correct, Sanithan?
I already did yoga before. I just want this bonus class.
That's okay. We'll do. We'll enjoy with our friends, okay? Yeah, done. Start பண்ணலாம்.
Yeah, that's what I'm trying to say.
சரி, இப்ப ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஸ்டார்ட் பண்ணலாம்.
Okay.
யோகாலாம் நம்மளோட பாடிக்கு வந்து ஃப்ளெக்சிபிள் ஆகும், ஃபிட்டா இருக்கும் நம்மளோட பாடி. நம்ம கோல்ட் அண்ட் காஃப்லாம் போகும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து கான்சென்ட்ரேஷன் நல்லா வளரும். அதுக்கப்புறம் வந்து அமைதியா நம்ம மைண்ட் இருக்கும். சரி, இப்போ நம்ம ஆசனாச நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆசனா நம்மளுக்கு சரியா வரக்காவ லூசனை வார்ம் அப் நம்ம பண்ணணும். ரெண்டு வார்ம் அப் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் உங்க காலை இப்படி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வெறும் ஃபிளாப் பண்ணணும். அது பேர் பட்டர்ஃப்ளை.
அண்ணா நானே.
இப்படி 5 கவுண்ட்ஸ்க்கு பண்ணணும். இதே மாதிரியே 1 2 3 5. சரி, இப்ப ரிலாக்ஸ் பண்ணுங்க எல்லாரும், ரிலாக்ஸ். சரி, இப்ப அடுத்தது இன்னும் ஒரு லூசனிங் 5 செகண்ட்ஸ்க்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் உங்க தலைய நம்மளோட ஆங்கிள் மேல இப்படி வைக்கணும். உங்களோட கையும் ஆங்கிள பிடிச்சிட்டு இப்படி கையை தூக்கணும். 1.
யாழினி ஒழுங்கா உட்காந்து பண்ணுங்க. குட் கேர்ள் தானே?
எல்லாரும் பண்ணுங்க. 2 3. இல்ல துஷா, அப்படி கிடையாது. அது பட்டர்ஃப்ளை. அது இப்படி காலை வைக்கணும். இப்படி 2 3. நம்ம தலையை கீழே வைக்கணும். துஷா கேக்குதா? பண்ணுங்க. இப்படி தலைய நம்ம ஆங்கிள் கிட்ட வைக்கணும். ஓகே ஓகே, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் பண்ணுங்க எல்லாரும். சரி, இப்ப ஆசனாக்கு இப்ப நம்ம போறோம். ஆசனா ஃபர்ஸ்ட் சொல்லிக் கொடுக்குற ஆசனா பேரு சர்வாங்காசனா. இப்படி படுத்துக்கணும்.
Okay, one second Nikesh. எல்லாரும் வந்து ஆடியோ வந்து மியூட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு நிகேஷோட வாய்ஸ் கிளியராக கேட்கும். ஏதாச்சும் டவுட்னா லாஸ்ட்டில் வந்து நீங்கள் வந்து அன்மியூட் பண்ணி கேட்கலாம். ஓகே, ஸோ எல்லோரும் மியூட் பண்ணிக்கோங்க. யாழினி மியூட் பண்ணிக்கோங்க.
சரி, இப்ப ஃபர்ஸ்ட் இப்படி படுத்துக்கோங்க. இப்படி படுத்துட்டு நம்ம ஒரு காலை இப்படி மேல தூக்குங்க. இதே மாதிரியா.
இப்படி தூக்கி இன்னும் கொஞ்சம் இப்படி போய் அதுக்கப்புறம் இப்படி தூக்கணும் ஸ்ட்ரெயிட்டா இப்படி பண்ணணும்.
எல்லாரும் ட்ரை பண்ணுங்க, it's okay. எனக்கு யாழினி யஷ்வந்த் ஒழுங்கா உட்காந்து ட்ரை பண்ணுங்க.
எல்லாரும் ஸ்டே பண்ணுங்க கொஞ்சம், நான் சொல்ல வரைக்கும் 10 செகண்ட்ஸ்க்கு. யாரு நீ ஒழுங்கா பண்ணு. 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ ரிலாக்ஸ் பண்ணுங்க எல்லாரும். காலை இப்படி ஸ்லோவாக எடுத்துன்னு வந்து. சரி, அடுத்த ஆசனா பேரு வந்து சக்கராசனா. ஃபர்ஸ்ட் நம்ம இப்படி இப்படி வந்து புத்தி இப்படி வச்சுட்டு இப்படி பண்ணணும். இப்படி தலையை இப்படி வச்சுக்கணும். உங்களால பார்க்க முடியுதா? அதுக்கப்புறம் கையை உங்களுக்கு தலை பின்னாடி வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி தூக்கணும்? இப்படி தூக்கின்னு 10 செகண்ட் ஸ்டே பண்ணணும். இப்படி நல்ல நல்ல தலைய. மயூரி பண்ணு. தர்ஷன் தலையை மேல தூக்கணும், தலைய. இதில் சரி, ரிலாக்ஸ் பண்ணுங்க எல்லாரும். சரி, இப்ப இதனால என்ன யூஸ்னா நம்மளோட கோல்ட் அண்ட் காஃப் அல்ல நம்மளோட வயிறு எல்லா வலியும் சரியா போயிடும், சரியாகும். சரி, இப்ப அடுத்தது நம்ம லாஸ்டா பார்க்க போற ஆசனா பேரு பக்காசனா. இதுக்கு சாக்ஸ் அவுத்துருங்க. யாருக்கு சாக்ஸ் இருக்கோ, யாருக்கு சாக்ஸ் இருக்கோ அவுத்துருங்க. சரி, ஃபர்ஸ்ட் கால், இது பேலன்ஸ்க்கான ஆசனா. ஃபர்ஸ்ட் நம்ம இப்படி காலை நம்ம இப்படி வச்சுக்கணும். வந்து நம்மளோட எல்போவை நம்மளோட நீஸ் கிட்ட இப்படி வச்சுக்கணும். இப்படி வச்சுட்டு ஸ்லோவா இப்படி வரணும், ஃப்ராக் வரைய. இப்படி வந்து காலை ரெண்டுத்தையும் தூக்கணும்.
இது 5 செகண்ட்ஸ் ஸ்டே பண்ணணும். 1 2 3 4 5 6 7 8. Darshan நல்லா அவ்வளோவா குனியக்கூடாது, லைட்டாக தான் குனியணும். காலை நல்லா தூக்கு தர்ஷன், நல்லா காலை தூக்கு. எல்லாரும் நல்லா பண்றீங்க, இன்னும் நல்லா ட்ரை பண்ணுங்க. கீழெல்லாம் விடக்கூடாது துஷா, இருமையெல்லாம். இப்படி நல்லா வந்து வந்து நம்ம கையை நல்லா வந்து பேலன்ஸ் கொடுக்கணும், கையும் காலையும் கீழே, அப்பதான் வரும். யஷ்வந்த் நல்லா காலை தூக்கு மேல. இது மாதிரியே பாரு. இப்படி வச்சுன்னு ஸ்லோவா காலை மேல தூக்கணும், கால் இப்படி மேல இருக்கணும், இது மாதிரியே.
It's okay, எல்லாரும் ட்ரை பண்ணுங்க, you can. Okay, முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுங்க.
பண்ணுங்க நீங்க. சாய்நிதி நல்லா பண்றீங்க கொஞ்சம், ஆனா கொஞ்சம் இன்னும் நல்லா லைட்டா தூக்கணும். சரி, ரிலாக்ஸ் பண்ணுங்க. இப்ப எல்லாரும்
எனக்கு பயமா இருக்கு, எல்லாரும்
எல்லாரும் ரொம்ப நல்லா பண்ணுங்க. நான் நீங்க வீட்லயும் நிறைய பண்ணுங்க. அப்ப உங்களோட பாடி எல்லாம் ஃபீவர் காஃப் எல்லாம் உங்களுக்கு சரியா இருக்கும். நன்றி, வணக்கம், பாய்.
சூப்பர் நிகேஷ், நிஜமாலுமே வந்து சூப்பரா இருந்துச்சு. எல்லாரும் வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸ் மாதிரி இருந்திருக்கும்ல, கரெக்ட்? ஓகே, எல்லாரும் வந்து இப்போ திருப்பி வந்து ஒரு கம்ஃபர்டபுள் சீட்டட் பொசிஷனுக்கு வந்துடலாம். ஓகே யஷ்வந்த், போதும் யஷ்வந்த். ஓகே, எல்லாரும் வந்து உங்க பிளேஸுக்கு வந்துடுங்க, உட்காந்துக்கோங்க. நான் ஜெகநாதன் பல்ராம் பண்றதை நான் பார்க்கவே இல்லை. ஓகே, சரி, ஓகே. நிஜமாலுமே சூப்பர் நிகேஷ். எனக்கு பார்க்கும்போதே எப்படிடா அப்படின்னு தான் தோணுச்சு. நிஜமாலுமே சூப்பராக பண்ணீங்க. இதை டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுவீங்களா வீட்டில்?
எப்பயாவது நான் பண்ணுவேன். நான் பண்ணி பண்ணி எனக்கு வருது.
பண்ணி பண்ணி வருது. சூப்பர். ஸோ எல்லாருமே வந்து ஃப்ரீ டைமில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு மார்னிங் எழுந்தோடனே ஒரு ஸ்மால் ஸ்ட்ரெச்சஸ். ஓகே, இல்லை ஸ்கூலுக்கு 1 மணி ஆகுதுன்னா நைட்டுக்குன்னு வந்து யூடியூப்பில் நிறைய அவைலபிளாக இருக்குது. இல்லை நீங்கள் நிகேஷ் கிட்டே கூட கற்றுக்கலாம் நிறைய யோகா. Okay, so
Can I go to the bathroom?
yeah, sure Sainathan. Okay, so இந்த மாதிரி வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல யோகா பண்ணுறது, எல்லாருக்கும் ஃபன்னாக, எல்லாரும் ஸ்லோவாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கலாம். பட் சூப்பர் நிகேஷ், சூப்பராக பண்ணீங்க. Okay, one second.